ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை வரக்கூடிய அற்புதமான பலன்களை பற்றி தானுங்க இந்த பதிவில் ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்தால் தான் ஒருத்தரால் சாதிக்க முடியும். ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிவிடும். அப்போது அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை வரக்கூடிய நல்ல அமைப்பு என்னன்னா, உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வீனஸ் உங்கள் ராசிக்கு 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 4வது பாவகம் சுபஸ்தானத்தில் தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அருமையான அமைப்பு. அதுபோக தனகாரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் குரு உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தில் தனஸ்தானத்திலிருந்து 9வது பார்வையாக உங்கள் ராசிநாதன் எங்கிட்டு பார்க்குறாரோ அதே இடத்தை பார்க்கக்கூடிய அருமையான ஒரு அமைப்பு இந்த வாரம். அப்போது தனகாரகன் சொல்லக்கூடிய குருவும் அதே மாதிரி அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் தேவகுருவும் அசுரகுருவும் இருவருடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்தில் படுவதாலும் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தனகாரகனுடைய ஆதிக்கத்தில் இருந்து சுபஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம் ஐயா வரக்கூடிய அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை. இந்த நேரம் உங்களுக்கான நேரம். ரிஷபராசியில் பிறந்தவங்க இடமாற்றங்கள் செய்யணும், வேலையில் இடமாற்றங்கள் செய்யணும், அல்லது வீடு வாசலை மாற்றுற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதுங்க, செஞ்சுக்கிட முடியல, அட சொந்த வீடு வாசல் கட்டி தான் போக முடியல, இருக்கிற வாடகை வீட்டிலிருந்து வெளியே போனாலாவது நல்லா இருப்பேன் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் இந்த வாரத்தில் மாற்றிக்கோங்க. சாமி புரட்டாசி மாதம் இருக்குதே சாமி. ஐயா, நேர காலங்கள் மட்டும் நான் முதல்ல சொன்ன மாதிரி சாதகமாக இருந்தால் யார் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிடும். இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு வழியை தான் காட்டும், நாம் தான் அந்த பாதையில் போகணும். அதை விட்டுப்புட்டு நாம் நான் இப்படியே தான் இருப்பேன், இப்படியே தான் நான் செய்வேன்னா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் மாற்றங்கள் செஞ்சுக்கிறதுக்கான நேரம், இல்லறத்தை மாற்றங்கள் செஞ்சக்கூடிய நேரம் இந்த நேரம் தானுங்க. அது போக சில பேருக்கு வேண்ட வெறுப்பாக ஒரு உத்தியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், கமிட்மெண்ட்டுகளுக்காக ஒரு உத்தியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது விட்டுடலாமா, விட்டுட வேண்டாமா, விட்டுட்டா ஏதாவது சிக்கல் வந்துடுமா, நான் என்னுடைய கமிட்மெண்ட்டுக்கு என்னையா நான் செய்வேன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. 100% இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
அது போக சுய தொழில் ஆரம்பிக்கிறவங்களும் தாராளமாக தைரியமாக இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிங்க. அதில் மாற்று கருத்து இருக்காது. படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. முக்கியமாக பிரதானமான எதிர்பார்ப்பு திருமணத்தில் இருக்கிற தடைகள், நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது. ஐயா எந்த தோஷம் இருந்தாலும் சரி, நான் போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, கேட்காத ஜோசியம் கிடையாது, எது வேணாலும் சரி, இந்த நேரத்தில் திருமணகாரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய சுய சாரத்தில் இருக்கிறதும், திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா உங்களுடைய ராசியாதிபதியுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதும், இது எல்லாமே நமக்கு ஒன்று போல் சேருது. இதனால் 100% மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களும் அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் 16ஆம் தேதிக்குள்ளார சரியாகும். மன வாழ்க்கை அமையாமல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயம் மன வாழ்க்கை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த நேரத்துக்காக தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் இதுதான். முக்கியமாக உடல் உபாதைகள் சரியாகும். 12 கூடிய ஒரு கிரகம் 6வது பாவகத்தில் இருக்கிறதுனால ரிஷபராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதோ ஒரு சங்கடம் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. மாதம் கரண்ட் பில்லு கட்டுறனோ இல்லையோ, மளிகை ஜாமானம் வாங்குறனோ இல்லையோ, ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு தொகை வச்சிடறேனுங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் 4ஆம் தேதிக்குள்ளார 100% அந்த மருத்துவ தொந்தரவுகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மன அழுத்தம் நீங்கும், மன நிம்மதியை உருவாக்கி கொடுக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஒரு காரணமாக சூழ்நிலையாக இந்த வாரம் ஏற்படும். அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் நீங்கள், ஏன்னா ரிஷப ராசினா ராசிநாதன் சுக்கிரன். மற்றவங்களை விட அந்த சுக்கிரன், அந்த வீனஸ் அப்படின்றவருக்கு இந்த எந்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இது வியாபார நோக்கத்துக்காக இல்லை. இது நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது எதுக்காக அப்படின்னா, நான் அனுபவித்தது நீங்களும் அனுபவிக்கணுன்றதுக்காக. நம்ம முன்னோர்கள் அருமையான எந்திரங்கள் எல்லாம் சொன்னாங்க, இல்லை எல்லாமே இன்றைக்கி வியாபாரமாகி போச்சு. அதெல்லாம் அவங்க அவங்க கர்மா. நம்மக்கிட்ட இருந்து 10 ரூபா ஒருத்தவங்க ஏமாற்றிட்டு போகிறான் அப்படின்னா நம்ம பாவத்தை அள்ளிட்டு போகிறான்னு, வாங்கிட்டு போகிறான்னு இல்லை, பாவத்தை அள்ளிட்டு போகிறான்னு அர்த்தம். அது அவன் அவன் கர்மா, எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான். இது 1.5 அளவு கூட வியாபார நோக்கமாக இதை நான் சொல்லலை, சரியா? நான் போன பாதைக்கு நீங்கள் வரணும், ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் நான் உறுதுணையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த எந்திரத்தை அறிமுகப்படுத்துகிறேன். இந்த எந்திரம் யார் வேணாலும் வச்சுக்கிடலாம் அப்படி கிடையாது, சரிங்களா? இது வந்து நமக்காக உருவாக்கணும். மேலே நம்மளுடைய குலதெய்வம் பேர் எழுதி நமக்கான ஒரு விஷயங்கள் என்னவோ அது எழுதி, சுக்கிரன் அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி, அந்த 7 குதிரைகள், இந்த மாதிரி ஒரு அஷ்டபந்தனத்தை உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வைக்கிற பட்சத்தில் 100% வேலை வாய்ப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. சத்தியமாக வியாபார நோக்கத்துக்காக அதை பண்ணலை. சொல்லப்போனால் அதுக்கு எனக்கு நேரமும் கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் கன்சல்டேஷன் நாள் வந்துக்கிட்டு இருக்குது, நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் செய்து கொடுத்து உங்ககிட்ட பேர் கெடுத்துக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. சரியா? ஆனால் இதை நான் செய்து நான் தரேன் அப்படின்னா அதில் உண்மைத்துவம் இருக்கிறதுனால வெறும் 2000 ரூபாய், வெறும் 2000 ரூபாய் நான் சொல்கிறேனுங்க. 2000 ரூபான்றது சில பேருக்கு பெரிய காசு. இதுதான் 10,000 ரூபாய், 20,000 ரூபாய், 1,00,000 ரூபாய், 50,000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அதை தான் அவன் அவன் கர்மா. உங்கள் மனசு சரின்னு பட்டால் இது செய்து பாருங்கள், 100% உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.